அனைவருக்கும் சிவாய நமகம். அனைவருக்கும் சிவாய நமக. திருவாலங்காடு அடுத்த தொழுதாவூர் கிராமம் ஆதிகும்பேஸ்வரர் திரிபுர சுந்தரி சமேதர் ஆதிகும்பேஸ்வரர் சிவன் கோவில் தொழுதாவூரில் அமைந்துள்ளது. இந்த கோவில் என்ன விசேஷம்னா, போன ஆண்டுகள் சீரும் சிறப்போடும் சிவராத்திரிகள் நடைபெற்றுள்ளது. இந்த ஆண்டும் சீரும் சிறப்பாக நடைபெறவுள்ளது. நாலு கால பூஜையும் நடைபெறவுள்ளது. திருவாசக முற்றுதல் நடைபெறவுள்ளது. 8/3/2024 வெள்ளிக்கிழமை பிரதோஷமும் சிவராத்திரியும் இரண்டும் ஒன்றாக வருகிறது. அனைவரும் கலந்துக்க வேண்டும். நிகழ்ச்சி சிறப்பாக நடத்தி தர வேண்டும். பொதுமக்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒன்றாக நின்று நடத்தி தர வேண்டும். இதைப்போல் நிகழ்ச்சியில் எல்லாரும் கலந்துக்க வேண்டும். மேலும் மேலும் வளர வேண்டும். கோவிலும் வளர வேண்டும். நீங்களும் வளர வேண்டும். அப்பன் அருள் நன்றாக பெற வேண்டும். போன ஆண்டு சீரும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆண்டும் சீரும் சிறப்பாக நடத்தருமாறு அனைத்து பொதுமக்களும் கேட்டுக்கொள்கிறேன். இதைப்போல் எப்போதும் நன்றாக இருக்க வேண்டும். இது என்ன விசேஷம்னா, திருவிளக்கு ஒரு விளக்கு. இந்த கோவில் திருவிளக்கு ஒரு விளக்கு என்னவென்றால், இந்த தீபம் நம்ம ஏற்றுற தீபத்தில் சிவ வடிவம் அப்படியே தெரியும். இந்த சிவ திருவிளக்கு ஒரு விளக்கு என்றால் என்ன? நம்ம தீபம் ஏற்ற விளக்கிலே சிவ வடிவம் தெரியும். அது என்றால் தொழுதாவூர் சிவன் கோவில் ஒன்றிதான் நடைபெறவுள்ளது. சிவா.